வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். அதை உள்ள சுற்றி உள்ள கிராமத்துக்கு வந்து முல்லைப்பூ செடி இறக்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். முல்லைப்பூ செடி பார்த்திங்கன்னா பாக்கெட்டு செடி. பார்த்திங்கன்னா இது எல்லாமே பாக்கெட்டு செடி. முல்லைப்பூ செடியும் காக்கரட்டா செடியும் இதில் இருக்குது. இப்போ பூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பால் முல்லை, இந்த செடியே வந்து பால் முல்லைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆந்திரா பார்டரில், தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் ஏற்றிட்டு வந்திருக்கோம். இந்த செடியை பாருங்கள், எல்லாமே பாக்கெட்டு செடி தான். வேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பாக்கெட்டை விட்டு வெளியில் வந்துருச்சு வேர். பெரும்பாலும் இந்த செடி வந்து பட்டு போகவே செய்யாது. நம்ம பாக்கெட்டை மட்டும் அப்படியே நைஸாக உருவி எடுத்துகிட்டு நிலத்துல வச்சுட்டோம்னா அப்படியே பொழைச்சி வந்துடும் செடி. இதில் வந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பே இல்லை செடி. ஒரு பாக்கெட்டில் 3 குச்சியும் இருக்குது, 4 குச்சியும் இருக்குது, 5 குச்சியும் இருக்குது. ஆனால் என்கிட்ட கேட்டாங்கன்னா ஒரு பாக்கெட்டில் ஒரு குச்சி தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சில இடங்களில் கூடவும் இருக்கும், குறையும் இருக்கும். அதனால் நான் அப்படி தான் சொல்லுவேன். வந்ததுக்கப்புறம் அவங்க பார்த்து சந்தோஷமாக எடுத்துக்குவாங்க. அதுக்காக வேண்டி அப்படி சொல்கிறது. கொஞ்ச நாள் போயிட்டால் 1 2 தான் இருக்கும். இப்போதைக்கு இப்படி வருது. இந்த செடியில் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம அருமையாக இருக்குது பாருங்கள். எப்படி ரெண்டு செடியிலையுமே துளுக்கு வந்திருக்கு. அதில் ஒரு செடியில் பூ வந்திருக்கு. நல்லா கவனித்து பாருங்கள் வீடியோ முழுசாக, அப்போ தான் உங்களுக்கு புரியும் கண்டிப்பாக. 4 குச்சிலாம் இருக்குது ஊரோட.
இது வந்து நம்ம சொல்லி போட்டது அது.
ம், அப்படியா?
நம்ம ரோடுக்கு வர ஆள் அவங்க சொல்லி போட்டு
ஆமாம், 4 செடிலாம் இருக்குது ஒரு பாக்கெட்டில்.
பேரை பார்த்தீங்களா?
என்கிட்ட கேட்டால் 1 2 தான் இருக்குன்னு சொல்லுவேன். ஃபோன் அடிக்கிற மாதிரி. ஏன்னா வந்து இறக்குனதுக்கப்புறம் அதில் செடி கூட இருந்தால் சந்தோஷம் தானே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க பூ. எல்லாத்துலேயும் பூ மலர்ந்து போயிருக்கு. உள்ளேயே காக்கரட்டா செடியும் இருக்குது. ஒவ்வொரு இடமா போய் இறக்கணும். நாங்கள் கிராமத்தை சுற்றி சுற்றி உள்ள கிராமத்தில் இறக்கணும். இது ஜாதி முல்லை செடி.
ஜாதி முல்லை பாக்கெட்டோட முல்லைப்பூ பாக்கெட்டு கொஞ்சம் சிறுசாக தெரியுது. இல்லை, ரெண்டு ஒரே அளவு. ஓ, இது குச்சி நிறையா இருக்கனால வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. செடி பாக்கெட்டு பாருங்கள் எப்படி வச்சுருக்கணும். இப்படி தான் இறக்கி கொடுப்போம். அடுத்த இடத்துக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். பக்கத்தில் ஒரு ஊருக்கு இறக்க போகிறோம். திருவண்ணாமலை மலையை பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம் இறக்க. இங்கே கொஞ்சம் இறக்கணும்.
நமக்கு ஒரு 20 ஒன்று இல்லை, அது அவர் தான்.
காக்கரட்டான் செடி இதுதான். காக்கரட்டான் செடி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதையும் இறக்குறதுக்கு தான் வந்திருந்தோம். இந்த பூவை பாருங்கள், காக்கரட்டான் பூ இது. இது ஃபுல்லாக காக்கரட்டான் செடி தான். அது ஒரு 500 சில்லற செடி இருக்குது உள்ள. இதுவும் பாருங்கள் எப்படியே மர செடி மாதிரி இருக்கணும். பாருங்கள், ஃபுல்லாக காக்கரட்டான் தான். ஃபுல்லாக காக்கரட்டான் செடி தாங்க இதெல்லாம். முல்லைப்பூ செடி முன்னாடி இருந்துச்சு, அதெல்லாம் இறக்கி முடிச்சிட்டோம். இது உள்ள காக்கரட்டான். நாங்கள் பிளான் பண்ணி தான் கொண்டு வந்தோம். அதை இறக்கிட்டு இது இறக்குற பிளானில் தான் கொண்டு வந்தோம். இது ஒரு 500 எடுத்ததுக்கப்புறம் அதுக்கடுத்து முல்லை செடி இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் வேறு வெளியில் வந்துருச்சு பாருங்கள் காக்கரட்டான் பாக்கெட்டில். செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சில செடி சின்னதாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. பூ மலர்ந்துருக்கு, காக்கரட்டான் பூ மலர்ந்துருக்குங்க. இங்க பாருங்க, இது காக்கரட்டான். முல்லைப்பூ செடி, ஜாதி முல்லை செடி.
எவ்வளோ
இறக்கிட்டோம். ஒரே லக்கிலே இறக்கணும்.
அது 500 இருக்கா? கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
இது ஃபுல்லாக முல்லைப்பூ. ஒரே ஆள் 1000 கன்று கொடுத்தாப்புல ஆர்டரு, அவருக்கு இறக்கியாச்சு.
26னா கூடல இருக்குண்ணா.
அவரே ஆச்சரியப்பட்டு போயிட்டார், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த செடி சொன்னார்.
இது பேலன்ஸுக்கு எடுக்க சொல்லுங்க இறக்கி.
ம்.
12 வருஷம்.
செடி பூவோடு இருக்குல்ல உங்களுக்கு, இது என்ன முல்லை அப்படிங்கிறத அவர் கன்ஃபார்ம் பண்ணிடுவார். அதில் வந்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
38 இருக்குன்னா நான் 12 வருஷம் இறக்கணும்.
இது ஃபுல்லாக முல்லை செடி, 1000 செடி ஒரே ஆள் வாங்கினாப்புல.
ஆமாம், 12 வருஷம். 12 ரெண்டா 240 கன்று இறக்கணும்னு நினைக்கிறேன்.
அவர் ஒரு வியாபாரி தான்.
அப்படி தானே?
இது வந்து காக்கரட்டான் 525 செடி, 500 செடின்னு வச்சுக்கோங்களேன். 500 செடி இது ஃபுல்லாக காக்கரட்டான். அது ஒரே ஆள் வாங்கினாப்புல எல்லாத்தையுமே. பூவை பாருங்கள், காக்கரட்டான் பூ.
நான் 240 கன்றுண்ணே, கரெக்டு தானே நான் சொன்னது? 240 கன்றுண்ணே.
முடிய போகுது, செடியை இறக்கி முடிக்க போகிறோம். அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். அங்கே முடிச்சுட்டு முடிஞ்சு செடி இங்கே இறக்குறதோட நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் பழையபடி. முல்லைக்கண்டு யாருக்கு வேணாலும் எங்களுக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஒடுக்கத்தூர் முல்லை தான், ஆந்திரா பார்டர்லேருந்து வாங்கிட்டு வந்து தான் கொடுக்குறோம். பூவில் எந்த குறையும் வராது. செடி பூ அரும்பு எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஊருக்கு கிளம்பியாச்சு நாங்கள். பாய், thank you.